வேறு லெவல் எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச அந்த மூடிட்டா இருக்கும். திரு நம்மளை பார்த்துட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்து போகிறாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம பாட்டி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. குட்டிலேருந்து எல்லாரும் பக்கத்தில் நிற்கிறாங்க. அக்கா எப்படிக்கா இருக்கேன், நல்லா இருக்கியா? ஆ நான் ரொம்ப நல்லா இருக்கேன். அவர் எங்கே இருக்கார்? கீழே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. என்னது வேலை பார்க்குறாரா? பக்கத்தில் வந்து மாப்பிள்ளைகிட்ட ஃபோனை கொடுக்க வேண்டியதானே. அதெல்லாம் இப்போ கொடுத்தாலாம் சரி வராது. அவர் வேலை பார்க்குற நேரத்தில் கிட்டக்கே போகக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் சாப்பிட்டுட்டே வந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு. நம்ம ஏதாவது கவனக்குறைச்சலாக இருந்தோன்னா அப்புறம் லேப்டாப்பில் எதுவும் சாம்பார் ஏதாவது ஊற்றிட்டா அவருக்கும் கஷ்டம், நமக்கும் கஷ்டம். அதனால் தள்ளி நிற்கிறது தான் நமக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லும்போது, சரி நீ சொல்கிறதும் வாஸ்தவம் தான், அப்போனா அவரை காட்டு பார்ப்போம், அச்சோ கடவுளை திரும்பி பார்த்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டே வந்து காட்டுறாங்க. அப்பன்னு பார்த்து குட்டி கூப்பிட்றலாம் கூடாது, அவர் ரொம்ப முக்கியமாக வேலை பார்த்துட்டு இருக்காரு பாரு, வேலை பார்த்துக்கிட்டே வந்து சாப்பிட்றாரு, ரொம்ப முக்கியமாக எப்போதும் காலையில் பரபரப்பாக இருப்பார், அதனால தான் நான் தொந்தரவு பண்ணுறதில்ல. இந்த சாம்பார் ரொம்ப சூப்பராக இருக்குது, எப்போதுமே வந்து இதே மாதிரி சாம்பார் கிடைச்சதுக்கு நான் ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு அந்த இடத்துல நம்ம திரு வந்து பேசுகிறாங்க. என்னப்பா உன்னை விட்டே கொடுக்க மாட்டாரா மாப்பிள்ள? ஆமாம், அதனால தான் நான் ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, அக்கா ஓ ரூம் எதுக்குக்கா, நீ கொஞ்சம் காட்டுறியா அப்படின்னு சொல்லும்போது, அச்சச்சோ என் ரூம்னு எதுனா அது ரொம்ப வந்து சுமாராக இருக்குமே, திரு ரூமை தான் காட்டி ஆகணும்னு சொல்லிட்டு திரு ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. இதுதான் எங்களோட ரூமுன்னு சொல்லிட்டு அப்படியே சுற்றி சுற்றி காட்டுறாங்க. சரி உங்களோட கல்யாண ஃபோட்டோ எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி குட்டி வந்து கேட்ட உடனே, என்னது கல்யாண ஃபோட்டோவா, என்னடா அது ஒன்று ஒன்றா காட்டுவாங்க போல இருக்கே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, அது கீழே வந்து பெருசாக வந்து மாட்டியிருக்கோம் அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு இருக்காங்க. குட்டி அவர் வேலையில் பிஸியாக இருக்காருல்ல, அதனால தான்ப்பா. என்ன நீ சாக்கு போக்கெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்லும்போது கஜேந்திராவோட அக்கா இது எல்லாத்தையும் பின்னாடியிலேருந்து பார்க்குறாங்க. ஓ இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கா, திருவும் அங்கே தான் இருக்காப்புல, லட்சுமியும் பெரிய வீட்டில் தான் வாழ்ந்துகிட்டு இருக்காளா, அதனால தான் இங்கே பாட்டிக்கு இவ்வளோ தூரம் வந்து கொழுப்பேறி போய் கிடக்குதா அப்படி இப்படிங்கிற மாதிரி அநியாயமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு ஏ லட்சுமி நீ இங்கே தான் இருக்கியா, கூடிய சீக்கிரம் நான் இருக்கிற இடத்த வந்து கண்டுபிடிச்சி என் தம்பி யாருன்னு நிரூபித்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க. அந்த இடத்துல நம்ம பாட்டி ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. அப்பாடா எப்படியோ ஃபோன் கட் பண்ணிடுச்சுன்னு நினச்சி சந்தோஷப்படுறதா, இல்லாட்டி இங்கே நான் கொஞ்ச நேரத்தில் மாட்டிக்க போகிறேன்னு நினச்சி கவலைப்படுறதா, எதை நினச்சி கவலைப்படுறதுனே தெரியல. எது எப்படியோ இன்றைக்கி அவங்க மூலியமாக நான் தப்பிச்சிட்டேங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப அந்த நம்பரை முதல்ல டெலீட் பண்ணுறான்னு சொல்லி குட்டிக்கிட்ட ஃபோனை கொடுத்த உடனே, அதெல்லாம் ஃபோன்லாம் உனக்கெல்லாம் தர முடியாது, என்னடா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி நம்பரை வந்து டெலீட் பண்ணிடுறாங்க. டக்குன்னு ஃபோனை பிடுங்கி கஜேந்திராவோட அக்கா வந்து பார்க்குறாங்க. என்ன நம்பர் இல்லைன்னா கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினச்சியா, நீ என்ன வேணான்னு பண்ணிக்க, உன்னால் முடியாதுன்னா முடியாதுதான். சரி என் தம்பிக்கிட்ட சொல்லி அவன் யார் எப்படிப்பட்டவன்னு காட்டுறேன், எல்லாரும் சேர்ந்து லட்சுமியா காப்பாற்ற பார்க்குறீங்க எங்ககிட்டேருந்து, அதெல்லாம் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லும்போது மயில் வந்து பார்க்குறாங்க. என்ன நீ மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு இருக்க, கீழே ஏறி அவர் எல்லாம் போக போகிறாரு, உன்னை நினச்சி ரொம்ப வந்து பெருமிதமாக வந்து சாம்பார் சூப்பர் சூப்பர்னு சொல்லிக்கிட்டே இருந்தார், இது மாதிரிலாம் ஒரு சாம்பார் கிடைக்கிறதுக்குன்னு நீ என்ன இப்படியெல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்க, தயவு செஞ்சு கீழே இறங்கி நான் தான் இது பண்ணேன் அப்படின்னு நீ ஏன் உன்னோட நல்ல பேரை வந்து வாங்கிக்க கூடாது, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி சமாளிச்சிட்டு இருக்கிறப்ப, திரு வா திரு கிளம்பலாமா, நான் ரெடி ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக அவர் மாட்டுக்கும் லேப்டாப்பை வச்சுட்டு அவர் மாட்டுக்கு வந்துடுறாரு. காரில் ஏறி உட்காடுறாங்க கவிதா பக்கத்தில். அப்பன்னு பார்த்து அச்சோ லேப்டாப்பை வச்சுட்டு வந்துட்டேன், என்ன ஆச்சு திரு இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொல்லும்போது, என்னது அவர் மாட்டுக்கு திருப்பி வராரே, இப்போ எதுக்காக இங்கே வராருன்னு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிக்கும் போது கரெக்டாக கையில் ஏதோ ஒரு அட்டைப்பட்டியை வந்து எடுத்துடுறாங்க நம்ம லட்சுமி. அப்பன்னு பார்த்து, மகா நீங்கள் மகா தானே, அந்த லேப்டாப் இருக்கு பாருங்கள் பெஞ்சில், அதை எடுத்து கொடுங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஐயோ இப்போ நம்மளை தான் சொல்கிறாரா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக அட்டைப்பட்டியை ஒரு கையில் வச்சுக்கிட்டு அதே மாதிரி லேப்டாப்பையும் எடுத்துகிட்டு வராங்க. மூஞ்சில் அட்டைப்பட்டியை வச்சு மறைச்சிக்கிட்டு அப்படியே ஜாமான ஷோல்டரில் வச்சுக்கிட்டு இருக்கனால என்ன எதுன்னு தெரில. ஏய் என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு கவிதா வந்து சத்தம் போடுறாங்க. ஏன் இந்த ஜாமானை கீழே இறக்கி வச்சுட்டு கொடுக்க மாட்டியா, இந்த லேப்டாப் உடஞ்சிச்சுன்னா என்ன ஆகிறது? திரு சில பேருக்கு சில விஷயங்கள்லாம் அருமையே தெரியாது, அவங்க கிட்டலாம் நம்ம பொறுப்பை வந்து கொடுத்தா இப்படி தான் ஆகுங்கிற மாதிரி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க அந்த இடத்துல. என்ன மகா கொஞ்சம் கவனமாக இருக்கலாம்ல, இவளுக்கு அப்படியெல்லாம் இல்லவே இல்லைப்பா, சரி மகாவெல்லாம் திட்ட வேணாம், நமக்கு ஏகப்பட்ட வேலையெல்லாம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. அப்பாடா கடைசி நேரத்தில் வந்து ஏதோ டப்பா கையில் இருந்ததுனால இப்போதைக்கு தப்பிச்சிட்டோம், இல்லாட்டி என்ன ஆயிருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே வரப்ப மயில் வந்து பார்த்துட்றாங்க. எனக்கு என்னமோ உன் மேலே சந்தேகமாக இருக்குது. என்ன சொல்கிற, என்ன சந்தேகமாக இருக்குது? நீ ஏன் திருவை பார்க்கவே மாட்டேங்கிற? என்ன சொல்கிறப்ப? அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நீ இப்போ லேப்டாப் கொடுத்தப்ப ஆரம்பத்துலேருந்து நான் பார்த்தேன், திரு இங்கே வரப்பெல்லாம் நீ ஓடி ஓடி போயிடுற, என்ன அவர் பார்த்தா உனக்கு பயமா? அவர் ரொம்ப தங்கமான மனுஷன். இல்லை அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, அவர் திவ்யாவோட வீட்டுக்காரர், அப்படி இருக்கும்போது நான் கொஞ்சம் மரியாதை கொஞ்சம் அதிகமாக தரேன், அதுக்கு தான் நீங்கள் இப்படியெல்லாம் வந்து நினைக்கிறீங்க. மரியாதை மாதிரி தெரியலையே, அவர் உன்னை பார்க்கக்கூடாதுன்னு நீ நினைக்கிற, அப்படி தானே? எதுக்காக அப்படியெல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்க? அவர் என்ன உன்னோட புருஷனா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமான்னு என்னால் இப்போ சொல்ல முடியாத சூழ்நிலையில் இருக்கேனே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு, சரி சரி நான் ஏதோ சும்மா விளையாட்டுக்கு கேட்டேன், நீ ஏன் இப்படியெல்லாம் வந்து யோசிச்சுட்டு இருக்கேன்னு மயில் சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. மயில் நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் அதுதான்ப்பா உண்மை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம கஜேந்திராவோட அக்கா. அவங்களும் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஏ தம்பி கஜேந்திரா எங்கேயா இருக்க நீ அப்படின்னு சொல்லும்போது, நான் எங்கே இருக்கேன்னு தான் உனக்கே தெரியுமே, இங்கேயும் அங்கேயும் வந்து நேரம் இல்லாமல் ஓடிக்கிட்டு இருக்கேன், அது எல்லாம் சூப்பர் தான், ஆனால் நான் சொல்ல வேண்டிய நேரத்தை இப்போ சொல்கிறேன், தயவு செஞ்சு நீ கொஞ்சம் கேட்டுக்கிறியா? சொல்லுங்கள், தாராளமாக கேட்குறேங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அப்பன்னு பார்த்து யதார்த்தமாக வந்து சொல்கிறாங்க, இப்போ தான்ப்பா பாட்டி குட்டி நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா பொருசுங்களும் பேசிக்கிட்டு இருக்காங்க, லட்சுமி கூடயும் திருக்குடியும் எவ்வளோ தெரியுமா சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்கா. அவளோட வீடு இது எல்லாத்தையும் வந்து சுற்றி காட்டிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப பெரிய பங்களாவில் தான் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கா லட்சுமிக்கு. அதனால தான் நம்மளை பற்றி இருக்கிற அருமையெல்லாம் தெரியல. நீ எப்போ நீ லட்சுமியை கூட்டிகிட்டு வரப்போற, எங்கே இருக்கான்னு தெரியல, அவ்வளோ பெரிய ஊரில் என்னால் எப்படி வந்து தேடி கண்டுபிடிக்க முடியும்? ஏண்டா நானே எல்லாத்துக்கும் உனக்கு உதவணுமாடா? நான் சொல்கிறத முதல்ல கேளு.
பாட்டியோட ஃபோன் நம்பர் இதுதான், இப்போ கடைசியாக பேசினது யார்கிட்டன்னு லிஸ்ட் எடு, இந்த நம்பரை மட்டும் இந்த நேரத்தில் தான் கூப்பிட்ருக்காங்க, அந்த நேரத்தில் யார்கிட்ட கூப்பிட்டாங்களோ பாருடா, இப்போ அரை மணி நேரமாக ஒரே ஒரு ஃபோன் கால் தான் வந்திருக்கு, 8லேருந்து 9:30க்குள்ளே பார்த்துக்கடா அப்படின்னு சொல்லி ஒரு நேரத்தை சொல்லி சொல்கிறாங்க. உடனே சரி இந்த விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிட்டோம்ல, இனிமேட்டு நம்ம பார்த்துக்கலாம், யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சிடும், நான் எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு உங்ககிட்ட சொல்கிறேங்கிற மாதிரி பேசுகிறாங்க. செம்ம பரபரப்பாக கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். அப்போன்னு பார்த்து எனக்கு என்னமோ வந்து கஜேந்திராவோட அக்கா செய்கிறத பார்த்தா எனக்கு என்னமோ தப்பாக தான் இருக்குது, அவங்க ஏதாவது ஒரு ரூபத்தில் கண்டுபிடிக்க முடியுமா குட்டி அப்படின்னு சொல்லி பாட்டி கேட்கும்போது, ஆமாம் கண்டுபிடிக்க முடியும், ஏன்னா உன்னோட மருமக இருக்கால அவள் கொஞ்சம் ஏடாகுடமான ஆளுன்னு குட்டி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எப்படிரா நம்ம தான் ஃபோன் நம்பரை வந்து டெலீட் பண்ணிட்டோமேன்னு பக்கத்தில் இருக்க ஒரு பையன் வந்து சொல்லும்போது, அப்படியெல்லாம் இல்லை, உன் நம்பரை வந்து கேட்டு இவங்க இந்த நேரத்தில் யார்கிட்ட ஃபோன் பண்ணாங்கன்னு சொன்னால் அந்த நம்பர் வந்து கிடச்சிரும், அது மூலயமா வந்து திருவரையும் லட்சுமியும் ரீச் பண்ணாதான் உண்டு. என்னடா குட்டி இவ்வளோ நேரம் வந்து சந்தோஷமாக நிம்மதியாக இருந்தேன், அப்போனா நம்ம இனிமேட்டு லட்சுமிக்கு கால் பண்ணாமல் இருக்கிறது தான் கரெக்டு. அதுக்கு என்கிட்ட இன்னொரு ஐடியா இருக்குது, நம்ம வெவ்வேறு ஆளுக்கெல்லாம் ஃபோன் அடித்து அவங்கள சுற்ற விட்டுருவோம், கடைசியில் 4-5 நம்பர் எல்லாமே வந்து ராங் நம்பராக வந்துச்சுன்னா எப்படி, ஆ சூப்பர்ரா குட்டி அப்படின்னு சொல்லிட்டு கண்ணா அப்படின்னான்னு ஃபோன் அடிச்சுட்டு அப்படியே வந்து கட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதனால ஒரு 10 நம்பர் இருக்கிறதுனால அவரால் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் குட்டியோட செயல் திட்டம் எல்லாம்.